வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction IPL cricket prediction கணிச்சிட்ருக்கோம். நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் 2ல் 11 பேருமே ட்ரீம் டீம் வந்துட்டாங்க. நம்மளோட ரொம்ப நாள் அச்சீவ்மெண்ட் அதுதான். 11 பேரும் ட்ரீம் டீம் கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட அச்சீவ்மெண்ட். ஸோ அதே மாதிரியே 11 பேரும் ட்ரீம் டீம் வந்துட்டாங்க. ஸோ கேப்டன் வைஸ் பார்க்கும்போதும் எல்லாமே ஓரளவுக்கு பக்காவாக கேப்டனும் அமைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி 10 பேர் 11 பேருமே ட்ரீம் டீம் வந்துட்டாங்க. இது வரைக்கும் நம்மளோட பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு நேற்று வந்து நிறைவேறிடுச்சு. எந்த ஒரு telegram சேனல்லையும் வந்து 11 பேர் வரல இது வரைக்கும். நம்ம சேனலில் மட்டும்தான் 11 பேர் ட்ரீம் டீம் வந்திருக்காங்க. இன்க்ளூடிங் கேப்டன், வைஸ் கேப்டன் மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. பரவாயில்ல, இருக்க இருக்க முன்னேற்றம் தான். நேற்று நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்கல. ஸோ அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம் இந்த ரிசல்ட்லாம் பார்த்தோன்னா. அதுக்கு தான் டெய்லி கொஞ்சம் வீடியோ பாருங்கள், வீடியோ போடும் போதெல்லாம் பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இன்னும் நிறைய பேர் அதை கேட்குற மாதிரி தெரியல. நாளுக்கு நாள் நம்மளுடைய ரிசல்ட் நல்லபடியாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, IPL final நடக்குது. த கிராண்ட் ஃபினாலே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்குது. சென்னை எம்ஐ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் நாளை 26ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு மேட்ச் ஆரம்பிக்குது. பூராட நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. அதிபதி யாருன்னா சுக்கிரன். ஓகே, ஒரு பெரிய ஒரு மெகா லீகு முடிவுக்கு வருது. ஸோ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வேர்ல்டு கப் தான் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ வேர்ல்டு கப்பும் வந்து இதே மாதிரி தான் நம்ம வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிற முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு முழுக்க முழுக்க தேவை. நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு என்னால் வந்து பெஸ்ட்டாக வந்து என்னால் வந்து ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். எந்த அளவுக்கு இப்போ உதாரணத்துக்கு 2700 பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 2000 பேராவது வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னால் வந்து ரெகுலராக என்னால் ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். ஒரு 50% 40% தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போது யோசிச்சு பாருங்கள், எனக்கு போட்டு பிரயோஜனம் இல்லை. ஸோ வியூஸ் வந்தால் தான் என்னால் அடுத்தடுத்ததெல்லாம் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், சரியா? ஓகே, மேட்ச் எதில் ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சகத்தில் ஆரம்பிக்குது, மகரத்தில் முடியுது. அதாவது 7:30லேருந்து 7:47, 7:50 அப்படி வச்சுக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம், ஒரு 4 ஓவர் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 4, 4.5 ஓவர் போடுவாங்க. அந்த 4.5 ஓவர் ரொம்ப க்ரூஷியலாக இருக்கும். அப்புறம் 7:50லேருந்து 9:55 வரைக்கும் தனுசில் இருக்குது. அதாவது ஃபஸ்ட் இன்னிங்ஸோட 16 பேலன்ஸ் ஒரு 16 ஓவர். செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு 20 நிமிஷம் வந்து நிற்கும், 25 நிமிஷம் வந்து நிற்கும். அதில் ஒரு 5 ஓவர் வரும். அப்புறம் மகரத்தில் வந்து ஒரு 15 ஓவர் போட்டு இந்த மேட்சை வந்து கன்க்ளூட் பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து நிற்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரெண்டு டீம்லேயும் வந்து யார் யாரெல்லாம் பிளேயர்ஸ் இருக்கான்னு பார்த்துருவோம்.
SRH பொறுத்த வரைக்கும் பேட் கமின்ஸ் கேப்டன், அவர் தலைமையில் டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் சர்மா, ராகுல் திரிபாதி, Aiden Markram, Heinrich Klaasen, Nitish Kumar Reddy, Shahbaz Ahmed, Abdul Samad, Pat Cummins, Unadkat, Bhuvneshwar Kumar, T Natarajan இவங்கெல்லாம் வந்து விளையாடுவாங்க. லாஸ்ட் மேட்ச் விளையாண்டவங்க ப்ளஸ் இம்பேக்ட் சப்போர்டை நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கொல்கத்தா நைட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன். நம்ம ப்ரிடிக்ஷன் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம். நல்லா யோசிச்சு பாருங்கள், அவருக்கு ஸ்ரேயஸ் ஐயருக்கு மட்டும்தான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்போம். வேறு யாருக்குமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்க மாட்டோம். அந்த டீம்லேயே அவருக்கு மட்டும்தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். காரணம் என்னென்னா அவரோட அமைப்பு மட்டும்தான் நல்லா இருக்குது. அந்த ஒரு அமைப்பு மட்டும்தான் இவ்வளோ தூரம் கேப்டனாக கொண்டாந்து இவ்வளோ தூரம் உள்ளே கொண்டாந்து விட்டுச்சு. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு 3 மேட்ச் மழையில் நின்று போச்சு, அதில் பாயிண்ட் வந்துருச்சு. அதெல்லாம் 12 14 பாயிண்டில் இருந்தாங்க. கட கட கடன்னு மேலே வந்துட்டாங்க. ஒரு 2 மேட்ச்சு மழையில் ஆடாமல் ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு ஒரு சின்ன சின்ன டீமோட விளாண்டு டக்கு டக்கு டக்குன்னு மேலே வந்துட்டாங்க. அவருக்கு நல்லா இருக்கு நேரம். நீ Final வரைக்கும் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவருக்கு நேரம் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி பேட் கமின்ஸ் வந்து வேர்ல்டு கப்பு டைட்டில் வின்னர், சரியா? அகமதாபாத்தில் இந்தியன்ஸை வந்து எல்லாத்தையும் வந்து சைலன்ஸ் பண்ணார். அதே மாதிரி நாளைக்கு சென்னையில் வந்து சைலன்ஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் Gurbaz, Narine, Venkatesh Iyer, Rinku Singh, Andre Russell, Ramandeep Singh, Mitchell Starc, Varun Arora, H Rana and Varun Chakravarthy இவங்கெல்லாம் வந்து விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம ப்ரிடிக்ஷனில் டைரெக்டாகவே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா பிளேயர்ஸ் ப்ரிடிக்ஷன் சொல்ல போகிறோம். ரெண்டாவது வந்து போஸ்ட் ப்ரிடிக்ஷன், முதல் முறையாக போஸ்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லிட்டு ஒன்று அனௌன்ஸ் பண்ண போகிறோம். என்னென்னா இப்போ வரைக்கும் பழைய பிளேயர்ஸ் வச்சு இப்போ வரைக்கும் நான் ஜென்ரலாக கணிச்சது யார் வின்னர் அப்படிங்கிறத இப்போ சொல்லிடுவோம். அதே மாதிரி டாஸ் போட்டதுக்கப்புறம் பேட்டிங் ஆர்டரை வச்சு அல்லது புது பிளேயர் வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து Final ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். சரிங்களா? இப்போ நான் ஓவரால் ப்ரிடிக்ஷன் நான் சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. சரியா? விக்கெட் கீப்பராக இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து 2 விக்கெட் கீப்பருக்கும் சுமாராக தாங்க இருக்குது. ஹென்ரிச் கிளாஸனாக இருக்கட்டும், குர்பாஸாக இருக்கட்டும், 2 பேர்த்துக்குமே வந்து சுமாரான ஒரு இதான், ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஃபஸ்ட்டு பேட்டிங் 2 பேரும் எந்த அணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதோ அந்த விக்கெட் கீப்பர் ஓரளவுக்கு சுமாராக பர்ஃபார்ம் பண்ணுவார், ரொம்ப சூப்பராலாம் பண்ண மாட்டார். 2 பேர்த்துக்குமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ 2 பேர்த்தில் யாராவது ஒருத்தர் நீங்கள் எடுத்துங்க, அது உங்கள் சாய்ஸ், நான் விட்டுட்டேன். கீப்பர்ஸ் மட்டும். பேட்டிங் வரது பார்த்தீங்கன்னா அந்த நேற்று நடந்த மாதிரியே தான் இந்த டைம் 5 ஓவர். சரியா? அதாவது 7:30க்கு ஆரம்பித்து 7:50 வரைக்கும் அந்த 20 நிமிஷம் டிராவிஸ் ஹெட்டு தாண்டிட்டாருன்னா ஒரு நல்ல ஸ்கோர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பேட்டிங்காக இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம் இந்த முறை. ஓகேயா? அதே மாதிரி சுனில் நரேன் அல்லது அபிஷேக் சர்மா, சுனில் நரேன் அல்லது அபிஷேக் சர்மா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு கேப்டன் கூட கொடுத்து ட்ரை பண்ணுங்க. ராகுல் திரிபாதி அல்லது ஸ்ரேயஸ் ஐயர், எய்டன் மார்கரம், வெங்கடேஷ் ஐயர், அவ்வளோதான். இதுதான் பேட்டிங் ஆர்டர். நான் பேட்டிங்கில் 7 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 7 பேர்த்தில் வந்து நல்லா கேட்டுக்கங்க, எத்தனை பேர் அந்தந்த டவுன்ஸ் வராங்கன்னு தெரியாது. டிராவிஸ் ஹெட்டு நல்லா கேட்டுங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் முதல் 4 ஓவர் தாண்டுறது கொஞ்சம் சிரமம். அவுட் ஆனாலும் ஆகலாம். முதல் 20 நிமிஷம் அவுட் ஆகி ஒரு ரிஸ்கி பிக்காக நீங்கள் எடுத்தீங்கன்னா விட்டுடலாம். பட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி அபிஷேக் சர்மா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ஒரு கேப்டன் ஆப்ஷன் கூட அவர் வந்து ஒரு வாய்ப்பு. ஃபஸ்ட்டு பேட்டிங் அந்தளவுக்கு அவருக்கு இல்லை. சரியா? அதே மாதிரி சுனில் நரேனுக்கு செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் கொடுத்துடலாம். ராகுல் திரிபாதி அல்லது ஸ்ரேயஸ் ஐயர், ராகுல் திரிபாதி அல்லது ஸ்ரேயஸ் ஐயர், எய்டன் மார்கரம், வெங்கடேஷ் ஐயர். சரியா? நான் மொத்தம் வந்து 3 பேர் தான் வந்து தனியாக சொல்லியிருக்கேன். டிராவிஸ் ஹெட்டு, மார்கரம், வெங்கடேஷ் ஐயர். அதே மாதிரி இந்த பக்கம் நரேன், அபிஷேக் சர்மா, ராகுல் திரிபாதி, ஸ்ரேயஸ் ஐயர், ரெண்டு ரெண்டு பேர் சொல்லியிருக்கேன். இதில் அபிஷேக் சர்மா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் கேப்டன் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன். ஓகே, ஆல்ரவுண்டர் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஆல்ரவுண்டர் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். அதாவது சபாஸ் அகமது அல்லது நிதிஷ்குமார் ரெட்டி எனி ஒன்று எடுத்துக்கலாம். ஆண்ட்ரியூ ரசல் எடுத்துக்கலாம். சரியா? பவுலர் பொறுத்த வரைக்கும் நல்லா கேட்டுக்குங்க. புவனேஸ்வர் குமார் எடுத்துக்கலாம், மிச்சில் ஸ்டார்க் இவர் எடுத்துக்கலாம், வருண் சக்கரவர்த்தி செகண்ட் பவுலிங்காக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம், ஹெச் ராணா அல்லது உனாட்கட்டு, பேட் கமின்ஸ் அல்லது வருண் அரோரா எடுத்துக்கங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த ஃபஸ்ட்டு பேட்டிங் செகண்ட் பேட்டிங்லேயே ஒரு 4 பேர் சொல்லியிருக்கேன். மொத்தம் ஒரு 17 பேர் சொல்லியிருக்கேன். இதில் அந்த ஃபஸ்ட்டு பேட்டிங் செகண்ட் பேட்டிங் ஆர்டர்லாம் கழிச்சிட்டு நீங்கள் டீமை போட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கரெக்டாக ஒரு 13 to 14 பேர் வருவாங்க. 14 பேர்த்துலேருந்து 11 பேர் dream team வந்தால் கூட சந்தோஷம் தான். மறுபடியும் ஒரு தான் சொல்கிறேன், விக்கெட் கீப்பரில் 2 பேர்த்தில் ஹென்ரி கிளாசன் அல்லது குர்பாஸ் எனி ஒன் நீங்களே சூஸ் பண்ணிக்கிங்க. ஒன்று. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டிராவிஸ் ஹெட்டு முதல் 20 நிமிஷம் தாண்டணும், தாண்டிட்டால் ஒரு நல்ல ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பேட்டிங்காக இருந்தாலும் நல்லா விளாண்டுருவார். அதே மாதிரி நரேன் அல்லது அபிஷேக் சர்மா. ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவல் ஹாரோஸ்கோப் இருக்குது. இன்கேஸ் அபிஷேக் சர்மா வந்து SRH செகண்ட் பேட்டிங் பண்ணதுன்னா அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கூட கொடுத்து ட்ரை பண்ணலாம். ராகுல் திரிபாதி அல்லது ஸ்ரேயஸ் ஐயர், எய்டன் மார்க்ரம் 1, வெங்கடேஷ் ஐயர் 2. சரியா? அதே மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் இன்றைக்கி சுமார், இன்றைக்கி கீப்பருக்கும் ஆல்ரவுண்டருக்கும் நாளைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. சபாஸ் அகமது அல்லது நிதிஷ் ரெட்டி, ஆண்ட்ரூ ரசல். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆல்ரவுண்டரோட போகிறதே வந்து சிறப்பு, அப்படி வச்சுக்கோங்க. எனி ஒன் ஆல்ரவுண்டரோட போகிறது சிறப்பு. பேட்டர்ஸும் பவுலர்ஸும் கொஞ்சம் அதிகமாக இன்க்ளூட் பண்ணுறது நல்லதாக தெரியுது. ஓகே, அடுத்த பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் புவனேஸ்வர் குமார், மிச்சில் ஸ்டார்க் 2, வருண் சக்கரவர்த்தி. இன்கேஸ் வந்து KKR செகண்ட் பவுலிங்காக இருந்தால் வருண் சக்கரவர்த்தி கூட ட்ரை பண்ணலாம், எடுத்துக்கோங்க. ஹெச் ராணா அல்லது உனாட்கட்டு, பேட் கமின்ஸ் அல்லது வருண் அரோரா. ஸோ இவங்க தான் வந்து பிளேயர்ஸ். சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம வந்து கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷன் சொல்ல போகிறோம். ஸோ நண்பர்களே, மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க. நம்ம எடுக்கிறது முழுக்க முழுக்க வந்து பிளேயர்ஸோட ஹாரோஸ்கோப்பை வச்சு இன்றைக்கான நாட்களுக்கான அமைப்பு, இன்றைக்கான கிரக அமைப்பு, இதை வச்சு தான் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதை வந்து எந்த விதமான ஸ்டாட்ஸோ இதை வச்சோ நம்ம எதையுமே நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம இன்றைக்கான ஸ்டாட்ஸ் வச்சு தான் நம்ம இன்றைக்கான ஹாரோஸ்கோப் வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நேற்று நம்ம கொடுத்த கேப்டன் வைஸ் கேப்டனே நீங்கள் நல்லா தெரிஞ்சுருப்பீங்க. சரியா? பிளேயர் ப்ரிடிக்ஷன் ஒன்று கூட நான் பிளேயர் ப்ரிடிக்ஷன் இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் வச்சு தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். சரியா? அவங்களோட ஸ்டாட்ஸ் அது வரைக்கும் நம்ம ஒன்று கூட தொட்டது கிடையாது. நம்மளோட கணிப்பை வந்து ஒரு 70%, 75%, 70 to 70% நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக. மீதி ஒரு 25% வந்து உங்களுடைய உழைப்பு போடணும். அந்த கிரவுண்டு ஸ்டாட்ஸு, பிச்சு ரிப்போர்ட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கு மாதிரி நீங்கள் வந்து பிளேயர் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல டீம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரியா? இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க புதுசு புதுசாக. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டுச்சுன்னா ப்ரீவியஸ் வீடியோ போய் பாருங்கள், அல்லது ஒரு 2 வீடியோ போய் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏதாவது வந்ததுன்னா நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷன் telegram channel இருக்குது, அதில் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை கமெண்டில் தொடர்பு கொள்ளலாம். சரியா? நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள், ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரியா? உங்களுடைய தாழ்மையான கமெண்ட்ஸை வந்து போடுங்க. ஸோ கேப்டன் ஆப்ஷன் நான் ஆல்ரெடி ஒரு ஆளை ரிவீல் பண்ணிட்டேன். அபிஷேக் சர்மா வந்து SRH செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம் ஒன்றுன்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எய்டன் மார்கரம். சரியா? நான் ப்ரைமரியாகவே நான் 4 பேர் தான் எடுத்திருக்கேன். ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரே ஒரு ஆளை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நம்பர் 1 வந்து எய்டன் மார்கரம், நம்பர் 2 வந்து வெங்கடேஷ் ஐயர், நம்பர் 3 வந்து புவனேஸ்வர் குமார், நம்பர் 4 வந்து மிச்சில் ஸ்டார்க். சரியா? இந்த நாலே பேர்த்த மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். சரியா? Number 1 Aiden Markram, number 2 Venkatesh Iyer, number 3 வந்து புவனேஸ்வர் குமார், நம்பர் 4 வந்து Mitchell Starc. In case SRH second batting பிடிக்கிற மாதிரி இருந்தால் அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு வைஸ் கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். சரியா? இல்லாட்டி உங்களுக்கு இன்னும் வந்து பெஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா சுனில் நரேன் செகண்ட் பேட்டிங் பிடிச்சா கூட ஒரு டீசென்டபுளான ரன் அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவர் கூட ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். சரியா? KKR செகண்ட் பேட்டிங் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ப்ரிடிக்ஷன். இதோட வந்து நம்மளுடைய IPL வீடியோஸ் எல்லாம் முடியுது. ஸோ இன்னுமேட்டுக்கு வந்து அடுத்து நம்ம என்ன சீரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வேர்ல்டு கப் தான் பண்ணலான்னு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஏதாவது சீரீஸ் வந்ததுன்னா சொல்லுங்கள், நம்ம அதையும் வந்து முடிஞ்சால் நமக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். சரியா? எதையும் வந்து நாளைக்கு மேட்ச்சுக்கு இன்றைக்கே சொல்லாதீங்க. இன்றைக்கி ஈவினிங் மேட்ச் சார் இங்கிலாந்து பாகிஸ்தான் இருக்குது சார் அப்படிலாம் சொல்லாதீங்க. சரியா? நமக்கு எல்லாத்துக்கும் வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா பிளேயரோட டேட்டாவை நம்ம கேதர் பண்ணணும். அதுக்கே நமக்கு ஒரு 2-3 நாள் ஆகிடும். சரியா? நெக்ஸ்ட் வீக் என்ன ஒரு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா நம்ம இந்த வீக்கே நம்ம எதாவது பிளான் பண்ணி பண்ணலாம். அது மாதிரி ஏதாவது பிளான் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம அடுத்தது ஒரு நல்ல சீரீஸில் எல்லாத்தையும் வெற்றியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.